உன் நேம் என்னன்னு எனக்கு தெரியாது, ஆனால் உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னன்னு தெரில, உன்னை பார்த்த உடனே பிடிச்சிருச்சு. நான் உன்னை பார்க்க வராத ஒன் வீக் என்னை ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு. நீயும் என்னை தேடினேன்னு சொன்னாங்க பசங்க. அப்பயே நானும் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன் உன்னை லவ் பண்ணலான்னு. உனக்கு எப்படின்னு தெரியல, எனக்கு அப்படி தான் தோணுது. பிடிச்சிருந்தா அப்செட் பண்ணிக்கோ, பிடிக்கலன்னா விட்டுரு, கம்பல் பண்ண மாட்டேன். இப்போ இருக்க மாதிரியே ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பில் இருக்கலாம். என்னை பற்றி உனக்கு ஒன்றும் தெரியாது, சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. ஒரு சிம்பிள் பாய், வேறு எதுவும் இல்லை. ஒர்க்கு அப்புறம் வீடு, டைம் அவ்வளோதான். எங்கேயும் போக மாட்டேன், எங்கேயும் சுற்ற மாட்டேன். எப்பயாச்சும் வெளியே தூரமாக போவேன். உன்னை இப்போ எப்போ பார்ப்பேன்னு இருக்க, அவ்வளோ மிஸ் பண்ணுறேன். உனக்கு பிடிக்கல, வேணாம், லவ்லாம் செட் ஆகாது அப்படின்னா உடனே சொல்லிடு, அவ்வளோதான். Okay, I want love you. You yes or no, you will answer on next day. Faithfully lovely partner Sunil.
எந்த பொண்ணு எழுதிக்கிற?
Padmani.
ஒருத்தையே கல்யாணம் பண்ணி லவ் பண்ணி நீ ஒருத்தையே கல்யாணம் பண்ணி நீ ஒருத்தையே பிள்ளை பத்துனா நான் மொட்டை அடிக்கிறேன்டா நான்.
எனக்கே சவால் விடுறியா? ஏன் வீடியோ எடுக்கிற கம்முன்னு இருந்தான்.
பார்க்கலாம்டா, சவால் தான்டா.
நான் ஜெயிக்காத சவாலே இல்லை, பார்த்துக்கிறேன். ஒரு மொட்டை
செந்தில் என்ன சொல்றாரு?
மொட்டை சந்தோஷம் சேர்த்து போடுற மொட்டை.
சந்தோஷம் அடிப்பாரு வாங்க.
நல்லா. சரி.